ஸ்டாலின் தோட நடிகை கிடக்கிறாரு. ஒரு கூட்டத்தில் ஒரு சின்ன லேசா ஒரு கலவரம் நடந்தது. தலைமை துண்டா காணும் துணியை காணும்னு ஓடி போய் அனைவருக்கும் பத்தாவது நிமிஷம் போய் ஓடி போய் வீட்டில் கதவை சாத்திக்கிட்ட ஒரு ஆளு ஸ்டாலினை பார்த்து பேசுறாரு. ஒரு மாசம் ஆச்சு வெளியே வருது. காவ அவருக்கு பாதுகாப்பா போன பதினெட்டு போலீஸ் அதிகாரிகள் சார். விஜய் என்ன சொல்லியிருக்கணும்? நான் என்ன பார்த்துக்கிறேன், அவங்கள போய் பாருங்கன்னு சொல்லியிருக்கணும். இல்லை, தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு ஓடி போய் பதினஞ்சு நிமிஷத்துல ஸ்டாலின் தான் பயந்துட்டாரு.
என்ன போல்
இறங்கி போன்னு சொல்லிட்டா இறங்கி போயிட்டு போறாரு, போய் உட்காந்துக்க வேண்டியது. இவ்வளோ சொல்றீங்களே, இவருடைய கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் யார்? நீ ஒரு அறகுறை, ஒரு மென்டலு, பொழப்பு நடக்கிற இடத்துல போகிற ஒரு வியாபாரி, இப்படிப்பட்ட ஆளை வச்சுக்கிட்டு விஜய் இருக்கிறத வாங்கும்போது எனக்கு விஜயை பார்த்து பரிதாபமா இருக்கு. எப்பேற்பட்ட ஒரு ஞான சூன்யத்தை உன் கூட வச்சுக்கிட்டு இருக்க, அவன் தான் உன் கட்சி தலைவர் வச்சுக்கிட்டு இருக்கான். அமித்ஷா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீ உன் காசு பத்து கோடி போச்சு, எடுத்து எடுப்புல போயிடுச்சு. இதுதான்ப்பா அரசியல், புரிஞ்சுக்கோ, சினிமா இல்லை. இவங்க இந்த கேள்விக்கெல்லாம் என்ன அர்த்தம்னா, எங்களை மாதிரி ஆட்களை எல்லாம் அடிமுட்டாள் நினச்சிக்கிட்டு அவர் கேட்குறாரு, அதுதான் காரணம். எப்படியோ அமித்ஷா சொல்லி மிரட்டி உள்ள வந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன அரசியல் தெரியும்? செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் கேஸ் நடத்தினார், ஒன்றும் பண்ண முடியல.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்கள் பேசுவதற்காக மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் வந்து சிறப்பு பொதுக்குழு கூட்டம் ஒன்று நடத்தியிருக்கிறாரு. அதுல பல விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. முதல்வருக்கு வந்து குறுகிய மனப்பான்மை இருக்குது, குறுகிய மனப்பான்மை கொண்ட முதல்வருக்கு நான் பதிலடி கொடுக்க போறேன் அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. இந்த உச்ச நீதிமன்றம் வந்து மாநில அரசை கண்டிச்சு பேசுனதை தலையில கொட்டி அதுல திமுகனுடைய வழக்கறிஞர்கள் திக்கி திணறி இருக்கிறாங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
திக்கி திணறி இருந்தாக்க இவர் ஏன் கவலைப்படுறாரு? உச்ச நீதிமன்றமே இது பண்ணிடுச்சு. அப்புறம் தான் அப்புறம் என்ன, இவர் தான் வெற்றி அடைச்சிட்டாரு, போய் கோட்டையில் உட்காந்துக்க வேண்டியது. ஸ்டாலின் தான் பயந்துட்டாரு, இறங்கி போன்னு சொல்லிட்டா இறங்கி போயிட்டு போறாரு, போய் உட்காந்துக்க வேண்டியது. எழுதி கொடுத்ததை படிச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எப்போ உச்ச நீதிமன்றம் உங்களை கூட்டுச்சு?
திமுகவை கொட்டுறதை சொல்றாங்க.
அதான் எப்போ கூட்டுச்சுன்னு கேட்குறேன். என்ன சொன்னாங்க? நீ என்னத்துக்கு சிபிஐ கிட்ட போன? சிபிஐ வந்து உன் வீட்டுல வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து, சிபிஐ வந்து உச்ச நீ இது ஒன்றிய அரசனுடைய இது, அவங்க இப்போ உன் தலையில் கூட்டிக்கிட்டு இருக்காங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போற? முன்னுக்கு பின் முரணா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, உளறிக்கிட்டு இருக்கிறீங்க, அவ்வளோதான். ஆக தாவாக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு இருக்கிறேன்.
ஆமா,
சரி, அதையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். தோ ஸ்டாலின் தோட நடிகை கிடக்கிறாரு. ஒரு கூட்டத்தில் ஒரு சின்ன லேசாக ஒரு கலவரம் நடந்தது. தலைமை துண்டா காணும் துணியை காணும்னு ஓடி போய் அனைவருக்கும் பத்தாவது நிமிஷம் போய் ஓடி போய் வீட்டில் கதவை சாத்திக்கிட்ட ஒரு ஆள் ஸ்டாலினை பார்த்து பேசுறாரு. ஒரு மாதம் ஆச்சு வெளியே வருது.
துக்கத்துல இருந்தும் சொல்றாங்க சார்.
பயந்து நடுங்கி போய் போர்வெல்லாம் இழுத்து போத்திக்கிட்டு உள்ள கிடந்து ஒரு மாதம் ஜண்டி கண்ட மாதிரி பெதட்டிக்கிட்டு இருந்த ஒரு ஆசாமி இன்னைக்கு வெளியில வந்து பேசுறாரு. இப்பதான் தைரியம் வந்துருக்கு பேசுறது. எழுதி கொடுத்ததை பேசுறாரு.
கேட்டா துக்கத்துல இருந்தோம், துக்கத்தினாலதான் நாங்க முப்பது நாள் இருந்தோம், நாங்க அமைதியா இருந்தோம் அப்படின்னு.
அதே ரைட்டு, துக்கம் வந்துருச்சு இல்லை உங்களுக்கு, சோகம் வந்துருச்சு இல்லை, அழுவ ஆரம்பிச்சிட்டீங்க. எதனால துக்கம்னு தெரியல.
கரூர் மக்கள் இறந்து போனதுக்காக
அதுக்காகவா இல்லை அடிச்சு விரட்டி விட்டாங்கன்னா போலீஸ்காரன் சேர்ந்துல ஓடி போயிட்டான். நம்மளா இது அந்த உளவுத்துறை அதிகாரிகள், அந்த ஒய் ஒய் பிரிவு அதிகாரிகள் அவனும் சேர்ந்துல ஓடி போயிட்டான். பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய போ உளவுத்துறை அதிகாரிகள் இந்த ஆளை மாத்திரம் காப்பாற்றி கொடுத்து திரும்ப தானாக தானே காப்பாற்றிட்டு போயிட்டான். அவெல்லாம் உளவுத்துறை அதிகாரிகள். இப்படிப்பட்ட ஆளுங்களை வச்சுக்கிட்டு நீ வந்து கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிற, நம்பிக்கிட்டு இருக்கிற. இப்போ ராஜீவ்காந்தி மர்டர் நடந்ததுங்க, ஒரு காங்கிரஸ்காரன் சாவல ராஜீவ்காந்தியை தவிர. காவ அவருக்கு பாதுகாப்பாக போன பதினெட்டு போலீஸ் அதிகாரிகள் செத்தாங்க, அத்தனை பேர் செத்தாங்க. ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவன் கூட சாகல. ராஜீவ்காந்தி மரணத்தில் இருந்த மிகப்பெரிய விவகாரம் கரெக்டாக சொல்றாங்களே, அந்த இந்திரா காந்திக்கு மாலை போட்டுட்டு இவர் இப்படி ரோடை கிராஸ் பண்ணும்போது அது வரணும் இடிச்சுக்கிட்டு வந்த அத்தனை தலைவர்களும் அப்படியே பிரிஞ்சு அவன் அவன் தள்ளி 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 போயிட்டு இருக்கான். ஒருத்தன் சாகலை. இன்னைக்கு ஒரு அந்த கேள்விக்கு பதில் இல்லை.
ராஜீவ்காந்தி அவர்களுடைய இறப்புல
ராஜீவ்காந்தி இறந்த போது அரசியல் தலைவர் இறந்தது யாருன்னு பார்த்தாக்க ராஜீவ்காந்தி ஒருத்தர் மட்டுமே. அதே மாதிரி தான் இப்போ பொதுமக்களை வந்து நான் கூட்டத்தில் நசுங்கிக்கிட்டு இருக்காங்க. கா உளவுத்துறை அதிகாரிகள், ஓய்ப்பிரிவு அதிகாரிகளுடைய வேலை என்ன? பொதுமக்களையும் காப்பாற்றுறது தானே. இவன் இறங்கி போய் அந்த கூட்டத்தில் கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும் இல்லை, இவனும் சேர்ந்து ஓடுறான். என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க அவங்க மேலே? விஜய் என்ன சொல்லியிருக்கணும்? நான் என்ன பார்த்துக்கிறேன், அவங்கள போய் பாருங்கன்னு சொல்லியிருக்கணும் இல்லை. தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ஓடி போய் பதினஞ்சு நிமிஷத்துல ஏழு மணி நேரம் ஆன ஒரு ட்ரிப்பு திரும்பி போகும்போது பதினஞ்சு நிமிஷத்துல போய் மெட்ராஸில் சேர்ந்துட்டார், பனையூருக்கு போயிட்டு.
என்ன போல் அது எப்படி சார் பதினஞ்சு நிமிஷத்துல போக முடியும்?
அது தெரியாது, கண்ணு வைக்கிற நேரத்தில் வந்து சேர்ந்துட்டாருங்க. கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் போயிட்டார், ஒரு மணி நேரத்தில் போயிட்டார். ஏழு மணி நேரம் எங்கே, ஒரு மணி நேரம் எங்கே, எதில் திரும்பி போனீங்க? எவ்வளோ சுலபமாக போயிட்டீங்க. பனையூருக்கு போயிட்டீங்க, மெட்ராஸ் கூட வரல, பனையூர்லேயே போய் இறங்கிட்டீங்க ஒரு மணி நேரத்தில். நாற்பது நிமிஷங்கிறாங்க ஒரு போனதுக்கு டைம் எடுத்து. இதெல்லாம் அவர் தான் பதில் சொல்லணும். போனவர் அதுக்கப்புறம் ஒரு மாதம் எங்கே போனேன்னு தெரியல, உன் கட்சி ஆளுங்க எங்கே போனான்னு தெரியல. இவ்வளோ சொல்கிறீங்களே, இவருடைய கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் யார்? ஒவ்வொரு செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் யார்? காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு நிர்வாகிகள் யார்? திருவள்ளூர் மாவட்டத்துக்கு நிர்வாகிகள் யார்? சேலத்துக்கு நிர்வாகிகள் யார்? எந்த ஊரில் இவர் வந்து கட்சிக்கு ஆஃபீஸை திறந்து யாரை தேர்ந்தெடுத்திருக்காரு? பொதுக்குழு உறுப்பினர்கள் சொல்றியா, அந்த பொதுக்குழு உறுப்பினர்களை யார் தேர்ந்தெடுத்தா? எப்போ எலெக்ஷன் நடத்தின நடத்தினியா நீ? திடீர்னு ஒரு கூட்டத்தை காட்டி பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிற. அதே பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் பொதுக்கூட்டத்திலே இருக்கிறான், மாநாட்டிலே இருக்கிறான், போராட்டத்திலே இருக்கிறான், கட்சிக்கு போராட்டத்திலே இருக்கிறான். ஒரே கூட்டம். சீமானுக்கு அவருக்கு வித்தியாசத்தை காணும். சீமானுக்கு அதே மாதிரி தான் ஒரு பத்து பேர் பின்னாடி நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அவர் எதுவும் சொன்னாலும் ஒரு ஜோக் அடிச்சோம்னா பஹாஹா பஹாஹான்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இவருக்கு ஒரு பத்து பேர் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் செட்டில் ஆகி இது சிபிஐ கிட்ட முட்டுச்சின்ன அப்புறம் தான் அந்த புஸ்ஸி ஆனந்து பச்சி ஆனந்து இது இந்த பச்சி ஆனந்து இவெல்லாம் வெளியே ஒருத்தனா வர்றாங்க. எங்கே போனானுங்கன்னு தெரியல. இவங்க பார்த்து ஸ்டாலின் நடிக்க விட்டாருன்னாக்கா சிரிப்பாரு.
நான் விஜய் அவர்களை வந்து பார்த்து நீங்க எல்லாம் கேக்குறீங்க என்னன்னா வந்து அவர் ஓடி போயிட்டார்ல, அவர் அவர் தான் எஸ்கேப் ஆயிட்டார்ல அப்படின்னு. கலைஞர் அவர்கள் வந்து கைது செய்யப்படும் பொழுது அப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் எங்க ஓடினாரு அப்படி அதை நாங்க பேசினா நல்லா இருக்குமா அப்படின்னு aadhav arjuna பேசுறாரு.
பேச சொல்லுங்க, அதைத்தான் சொல்ல வர்றேன். ஒரு லாட்ரி டிக்கெட் நீ விற்றுக்கிட்டு இருந்த நேரத்தில் தடை செய்யப்பட்ட லாட்ரி டிக்கெட்டெல்லாம் உன் மாமனாரோட சேர்ந்து நீ ஒரு க கள்ள மார்க்கெட்டில் லாட்ரி டிக்கெட் வித்துக்கிட்டு இருந்த நேரத்தில் ஸ்டாலின் பெங்களூரில் இருந்தார். அந்த நேரத்தில் கைது வாரண்ட் அவருக்கும் கொடுத்துட்டாங்க. அவர் பெங்களூர்லேருந்து நேராக வந்து மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட அப்பியர் ஆகி ஜெயிலுக்கு போயிட்டார். கலைஞரை கைது பண்ணும்போது கலைஞருக்கு முன்னாடி அவர் ஜெயிலுக்கு போயிட்டார். கலைஞரை ராத்திரி கைது பண்ணி இழுத்துக்கிட்டு வர்றாங்க. இவர் நேராக மேஜிஸ்ட்ரேட்டர் சர சரணடைஞ்சு ஜெயிலுக்கு வர, அதுக்கு முன்னாடி இவர் ஜெயிலுக்கு போயிட்டார். இதை போய் ஒரு லாட்ரி வியாபாரிகிட்ட போய் போய் நான் சொல்லி என்னத்த பண்ணுறது? ஏதாவது ஒரு அரசியல்வாதிகிட்ட சொல்கிறதா தான் சொல்லலாம். ஒரு லாட்ரி டிக்கெட்டு கா திட்டு தரமா லாட்ரி விற்றுக்கிட்டு இருக்கிற
ஆனா அவர் உங்களை போன்ற ஆட்களை தானே கேள்வி கேட்கிறாரு. திமுகவினுடைய
அதைத்தாங்க நாங்கள் இப்போ சொல்கிறோம். ஃபோட்டோ இருக்குதுங்க, வழக்கறிஞரோட ஸ்டாலின் உட்காந்துக்கிற ஃபோட்டோ இருக்குதுங்க. நீ ஒரு அரைகுறை, ஒரு மென்டலு, பொ பொழப்பு நடக்கிற இடத்துல போகிற ஒரு வியாபாரி. இந்த வியாபாரிக்கு என்னத்துக்கு இந்த அரசியல்? இந்த கேள்விக்கு நீ இது நான் ஒருத்தனா பதில் சொல்ல எடுத்து பாருங்களா. ஃபோட்டோவோட வழக்கறிஞர் உட்காந்துக்கிற ஃபோட்டோவெல்லாம் இருக்குது. எழுத படிக்க தான் தெரியாது, ஃபோட்டோ பார்க்க கூட தெரியாது, கண்ணு கூட தெரியாது. இப்படிப்பட்ட ஆளை வச்சுக்கிட்டு விஜய் இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு விஜயை பார்த்து பரிதாபமாக இருக்குது. எப்பேற்பட்ட ஒரு ஞான சூன்யத்தை உன் கூட வச்சுக்கிட்டு இருக்கு, அவன் தான் உன் கட்சி தலைவன் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். பார்த்தா பாவமாக இருக்கு. எப்படிப்பட்ட ஆளுங்கிட்ட அவன் விஜய் சிக்கிக்கிட்டு இருக்கான்னு தெரியும்.
இன்னொன்னு aadhav arjuna சொல்றாரு, dmk உடைய டிஎன்ஏ என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதாவது dmk ஓட வீக்னஸ் வீக் பாயிண்ட்ஸ் வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதெல்லாம் எப்படி பாக்குறது?
நசுக்க வேண்டியது தானே, நசுக்க வேண்டியது தானே. டிஎன்ஏ எக்ஸ்பான்ஷன் தெரியுமா? அது என்னன்னு தெரியுமா? அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் வேண்டியதில்லை. சும்மா ஏதாவது பேசணுமான்னு பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் மேலே சந்தேகம் வந்துருச்சு விஜய்க்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. கடைசியாக நான் கேள்விப்பட்டது வந்து அந்த ஆதவ் அர்ஜுன் வந்து மறுபடியும் ஏதோ கட்சி மாறுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இதோ இதோ இதுவே பத்தாவது கட்சி, பதினோராவது கட்சி அவர்.
அவர் ஏன் மாற போறாரு?
இது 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 வந்து பத்தாவது கட்சிக்கிறாங்களே. எல்லா கட்சியிலையும் அவர் இருந்திருக்காங்க, சர்வ கட்சி தலைவருங்கிறாங்களே. இது இதுவே பத்தாவது கட்சிக்கு மே பத்துக்கு மேலே இருக்கும்.
எப்படி சார் அவர் தாவேக்கானுடைய தூண்கள்ல ஒருவரா இருக்கிறாருன்றப்போ எப்படி அவருக்கு போவாரு?
விசிகாவில் இருந்ததா சொல்கிறாங்க.
ஆமா, விசிகால இருந்தாரு.
நான் அப்புறம் இவ்வளோ நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே, எப்படி சார் எப்படி சார் எங்களை விசிகாவில் இருந்தது ஏன் நீங்கள் மறைச்சிங்க, காப்பாற்ற பார்க்குறீங்களா?
இல்ல இல்ல மறைக்கல, நான் மறைக்கல.
இந்த கேள்விக்கு நீங்களே பதில் சொல்ல, உங்களுக்கே பதில் தெரியும்.
விசிகாவில அவர் இருந்தாரு. இல்ல இல்ல விசிகாவில இருந்து இருந்தாரு. ஆனா விசிகாவுக்கும் அவருக்கு வந்து முரண்பாடுகள் ஏற்பட்டது. அதாவது திமுகவுக்கும் அவருக்குமான முரண்பாடுகளை விசிகால இருந்து பண்ணாரு. அதனால விசிகா வந்து நடவடிக்கை எடுத்து அவங்களை வெளியமைச்சிருச்சு. இப்ப அவர் தவெகவை வந்து ஒரு சரியான கட்சியா இருக்காரு. அப்ப அந்த தவெக சரியான கட்சின்னு முடிவு பண்ணி அந்த இடத்துல அவர் இருக்கும் பொழுது எப்படி அவர் மாறுவாருன்னு நான் கேட்கிறேன் உங்ககிட்ட.
இப்போ இப்போ இது இந்த மாதிரி உளறிட்டு இருக்காரு.
இப்போ இந்த கேள்விக்கு யார் யார் பதில் சொல்லுவா? ஏப்பா இப்படிப்பட்ட ஒரு நான் நான் ஞான சூன்யத்தை வச்சுக்கிட்டு இருக்கேன், ஸ்டாலின் ஓடி போயிட்டாருன்னு சொல்லி உளறிட்டு இருக்கானே, இந்த ஆளை கட்சியில் வச்சுக்கிட்டு தான் எப்படி நடக்கும்னு கேட்பாங்க. விஜய்க்கு அது புரியணும். முதல்ல விஜய்க்கு அது புரியணும். ஏன்னா விஜய் என்ன அளவுக்கு ஞான சூன்யம் நமக்கு புரியல. அதனால் அவருக்கு புரிஞ்சதுன்னா இது இந்த கேள்வியெல்லாம் வந்ததுன்னா என்ன ஆகும்? உடனே ஒரு கட்சி மாற்றிட்டு போவார். அவர்கிட்ட இருக்கவங்கெல்லாம் எல்லா கட்சியிலும் இருந்துட்டு வந்தவங்க தாங்க. இந்த நிர்மல்குமார் ஒரு ஆர்எஸ்எஸ் இதில் வந்து உட்காந்துருக்கான். எல்லாம் அந்த மாதிரி ஆட்களை தானே அவர் போட்டு உட்கார வச்சுக்கிட்டு இருக்காரு. அதை தான் சொல்கிறேன், பாவமாக இருக்குது. விஜய் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. ஒன்றும் இல்லைங்க, கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது. அமித்ஷா அவருடைய மிரட்டலுக்கு பயந்து இவர் செஞ்ச காரியத்தினுடைய விளைவு ஒரு பத்து கோடி ரூபா கையை விட்டு போச்சு. இல்லை நிவாரண நிதி கொடுத்தேன்னு உன் கையை விட்டு தானே போச்சு. யாரை காப்பாற்றுறதுக்கு கொடுத்த? அமித்ஷா சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு உள்ளே போய் இப்போ நாற்பத்தோரு பேர் இறந்து போனதுக்கு நீ கொடுத்த காசு. உன் திருமலை டயலாக் தான். எவன் தூங்குறதுக்கோ நீ முழிச்சுக்கிட்டு இருக்கிற. அமித்ஷா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீ உன் காசு பத்து கோடி போச்சு, எடுத்த எடுப்புல போயிடுச்சு. இதுதான்ப்பா அரசியல், புரிஞ்சுக்கோ, சினிமா இல்லை. எடுத்த எடுப்புல ஒரு வருஷத்துக்குள்ளார உன் கையை விட்டு பத்து கோடி போச்சு. இன்னும் போக போக இன்னும் போகும், தயாரா இருக்கு. இந்த இவங்கெல்லாம் அதுக்கு தான் வந்திருக்காங்க. இந்த மாதிரி கூட்டமெல்லாம் உன்னை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குது, அதெல்லாம் அதுக்கு தான் வந்திருக்கு. அரசியல் அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை, பார்த்துக்க.
விஜய் அவர்களை பத்திரிகையாளர்கள் சந்திக்கலன்னு சொல்றீங்க. ஆனா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எத்தனை இடத்துல மக்களை போய் சந்திச்சாரு? அதுவும் இல்லாம கரூர் விவகாரத்துல மட்டும் முதலமைச்சர் வந்து வேகமா போய் போய் நின்று பார்த்ததெல்லாம் பண்ணாரு. ஆனா மத்த விஷயங்கள்ல பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அல்லது தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மத்த இதர எல்லா பிரச்சனையிலுமே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்க போய் நின்னாரு? அவரா நிக்கவே இல்லை இல்ல அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்க தாவேக்காவினுடைய கட்சியினர் சொல்றாங்க.
காஷ்மீரில் க இது நடந்தது இல்லை, தீவிரவாத தாக்குதல். அப்போ ஸ்டாலின் எங்கே போனார்? உக்ரைனில் போர் நடக்குதுங்க, ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஏன் அதெல்லாம் கேட்க வேண்டியது? எதுக்கு எது சம்மந்தப்பட? அதை தான் நான் சொல்கிறேன், ஒரு ஞான சூன்யம் அந்த ஆளு. இவங்க இந்த கேள்விக்கெல்லாம் என்ன அர்த்தம்னா, எங்களை மாதிரி ஆட்களை எல்லாம் அடிமுட்டாள் நினச்சிக்கிட்டு அவர் கேட்குறாரு, அதுதான் காரணம். எங்களுடைய பதில் ஒன்றே ஒன்று தான், நீ நினைக்கிற அளவுக்கு நீ நாங்கள் முட்டாள் தான், ஆனால் நீ நினைக்கிற அளவுக்கு நாங்கள் அடிமுட்டாள் இல்லை, அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். இது கூட தெரியாமையாப்பா நாங்கள்லாம் அரசியல் விமர்சகர்களாக இருந்துக்கிட்டு இருக்கோம். உன்னை பார்த்தாவே வேடிக்காது. லாட்ரி டிக்கெட் விற்றுக்க உனக்கு அது நல்ல பொழப்பு, நல்ல பணக்காரன் இருக்கிற, வசதியாக இருக்க. பல கட்சி உனக்கு நீ எதுக்காக கட்சிக்கு வர்ற? லாட்ரி சீட்டுக்கு தடை விதிக்கக்கூடாது, அதை தடை இல்லாமல் வியாபாரம் பண்ணுறதுக்காக தானே நீ உன் மாமனாருக்காக தானே அரசியலுக்கு அரசியலே இருக்கிற. வேற என்ன உனக்கு அரசியலுக்கு என்ன?
ஆனா அவங்க குடும்பமே அவரை ஏத்துக்கலங்கிற மாதிரி தானே இருக்கிறாங்க.
அப்படி தான் கதை சொல்லணும். நாளைக்கு மாட்டிக்கிட்டாக்க அவர் உள்ளே தள்ளிவிடுவாங்க, எங்களுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைனாக்கா அதை தப்பிச்சுக்கிட்டு போகலாம். இவர் பண்ணுற கூத்துக்கெல்லாம் அவங்க உள்ளே போயிடக்கூடாதுல்ல, அதுக்காக தங்களை சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுக்காக அதெல்லாம் பண்ணுறாங்க. இது இது கூடவா தெரியாது? ஒரு கட்சிக்குள்ளார ஒரு ஆள் இருக்கும்போது யார் எவனை பிடிப்பாங்கன்னு யாருக்கு தெரியும்? எமர்ஜென்சி டைமில் என்னங்க பண்ணாங்க? தலைவர் கலைஞர் அவரை பிடிக்கலையே, மகனை தானே பிடிச்சாங்க. அப்போ தானே அவர் வளர்ந்துக்கிட்டு வர்றாரு. ஸ்டாலின் தானே பிடிச்சாங்க. அதுதான் டெக்னிக்கு. பிள்ளைய பிடிச்சாக்கா அப்பா அழுவான். அந்த அளவுக்கு அந்த குரூரமான டெக்னிக் டெக்னிக்கை வந்து அதிகாரிகள் கொடுத்தாங்க.
யாரை இது பண்ணாலும் அவங்க தலைவர் அவங்கள அடித்தா ஓச்சாக்க அவங்க வந்து விளம்பரத்துக்காக கூட அடி உதையெல்லாம் தாங்கிக்குவாங்க. உள்ளே அடித்தா தாங்க மாட்டாங்க. அதனால தான் அதை தான் அவங்க பண்ணாங்க. மாறன் அவருக்கு முக்கியமானவர், மாறனை கைது பண்ணாங்க. இதே தான் நடந்தது. அப்போ ஸ்டாலின் வீட்டில் இருந்தார், ஸ்டாலின் வீட்டிலே கைது பண்ணிட்டாங்க எமர்ஜென்சியில். மாறன் வந்து டெல்லியிலேருந்து கிளம்பிட்டார், ட்ரெயினில் வர்றார். மாறனுக்கு தகவல் அனுப்பிச்சாங்க, நம்ம கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, நீ சரண்டர் ஆகிடுன்னு. போபால்லையும் எங்கே ட்ரெயின் நின்ன போது அங்கே இறங்கி அங்கே சரண்டர் ஆகிட்டார். இதில் நான் அந்த டைமில் வந்து எங்கள் அண்ணன் அமைச்சராக இருந்தார், தேவராஜன் தலைமை கழக நிர்வாகி, திமுக நிர்வாகி. காலையில் வர்றார் வீட்டுக்கு ஒன்பது மணி. எங்கள் அண்ணன் டெல்லிக்கு போயிருந்தார். அப்போ இந்திராவை பார்க்கறதுக்கு கடைசி முயற்சியாக போயிருந்தார். திரும்பி வர்றார். அவரை கூட்டு வரதுக்காக டெல்லி ஏர்போர்ட் போகிறதுக்காக உட்காந்துருக்கேன். தேவராஜன் ஒரு கூட்டத்தோடு வந்தார். உங்களை இன்னும் கைது பண்ணலையான்னார். லிஸ்ட்டில் நான் இருந்திருக்கேன், நான் கைதாகலை. கலைஞர் அமைச்சர் ஆளை அவன் என்ன ஆனான்னு போய் பாரு, முக்கால்வாசி அவனை பிடிச்சிருப்பாங்க. இல்லை. அப்புறம் அவன் சொல்லிட்டு போனார், ஜாக்கிரதை யாரு. ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் எனக்கு வந்தது. நீ வந்து சட்டவிரோதமாக உன் மனைவி ஒரு தனியார் கம்பெனியில் இயக்குநராக பணிபுரிவது அரசாங்க ஊழியர் சட்ட விதிகளுக்கு வந்து புறம்பானது, அதனால் உன்னை ஏன் கைது செய்து மிசாவில் உள்ளே தள்ளக்கூடாது, ஒன்று ஒரு மாதத்தில் பதில் சொல்லவும்னு அனுப்பிச்சாங்க. வாங்கி ரிப்ளை ரெடி பண்ணுறதுக்குள்ளார எமர்ஜென்சி திரும்ப பெறப்பட்டு இந்திரா காந்தி எலெக்ஷன் நின்று தோற்று போச்சு. அப்போ தான் அதான் நான் சொன்னேன், என்னை கைது பண்ணுறேன்னு அந்த அம்மா அனுப்பிச்சது, அந்த அம்மா ஜெயிலு ஜெயிலுக்கு போச்சு. இதெல்லாம் எமர்ஜென்சியில் நடந்தது. எங்கள் குடும்பத்தில் அத்தனை பேர்த்து விட்டாங்க, என்ன தான் பிடிச்சாங்க. ஒருத்தர் எங்கள் அண்ணன் அமைச்சராக இருந்தபோது அனுபவித்த கூட்டம் ஒன்று இருந்தது. லேசான சந்தோஷத்தில் தான் நான் இருந்தேன். எங்கள் அண்ணனோடு நான் இருந்து வாழ்ந்ததெல்லாம் உண்மை. அது இதெல்லாம் வந்து மந்திரி பதவியெல்லாம் நான் அனுபவிச்சதெல்லாம் உண்மை. இதை என்னை விட பெருசாக அனுபவிச்சவங்கெல்லாம் விட்டுட்டு நான் மாத்திரமே கண் வைக்கப்பட்டேன். அது மாதிரி தான், அதே மாதிரி தான் குயின் மேரிஸ் கல்லூரியில் வந்து ஸ்டாலின் போராட்டம் ஜெயிலில் எடுத்த காலத்தில் ஸ்டாலினை கைது பண்ண அவர் அப்போ அப்போ வந்து பெங்களூருக்கு அவங்க இது செல்வத்தை பார்க்கறதுக்கு போயிட்டு இருந்தார். செல்வம் உடம்பு சரியில்லை படுத்துக்கிறார், பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்காரு, வழியில் பிடிச்சிட்டாங்க. திரும்பி வந்து ஜெயிலுக்கு வந்துட்டார். எத்தனை தடவை ஒரு ஜெயிலுக்கு வந்துட்டு வந்து இவராட்டமா ஒரு அசம்பாவிதம் நடந்த உடனே எண்ணி ப நாற்பதாவது நிமிஷம் பனையூரில் போய் உள்ள புந்து கதவை சாத்திட்டு படுத்துக்கிட்டு இருந்த ஒரு ஆள் அது ஸ்டாலின் நடுங்கிட்டாருன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. வேடிக்கையாக இருக்குதுங்க. அதனால தான் நீங்கள் பேசாமல் இருக்க உங்களுக்கு அதுதான் நல்லது. எப்படியோ அமித்ஷா சொல்லி மிரட்டி உள்ளே வந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன அரசியல் தெரியும்?
சரி, இப்ப இந்த விசாரணை என்னதான் ஆகும்?
எந்த விசாரணை
இப்ப இந்த நீதி விசாரணை வந்து உச்சநீதிமன்றம் ஆணையிட்டு இருக்குது இல்லைங்களா? அதை தானே தவெக வந்து தன்னுடைய சாதகமான ஒரு விஷயமா பாக்குறாங்க. அது என்னவாதான் ஆகும்? அது திமுகவுக்கு எதிராக வரும், அதாவது தமிழக அரசுக்கு எதிராக வருமா, இல்ல அவர்களுக்கு ஆதரவா வருமா, இல்ல உண்மையிலே ஒரு நியாயமான
நீங்கள் கேட்குறது? சிபிஐயா? சிபிஐ பற்றி தானே கேட்குறீங்க.
ம்
அது ஒரு இரநூறு முந்நூறு வருஷம் ஆகும். அப்போ பூமியே இருக்குதா என்னன்னு தெரியாது. சிபிஐ எந்த குற்றவா எந்த இதுக்கு வந்து தீர்வு சொல்லி குற்றவாளிகளை கைது பண்ணி உள்ளே போட்டிருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் கேஸ் நடத்துனாங்க, ஒன்றும் பண்ண முடியல. கடைசியில் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? மந்திரி பதவியாவது விட்டுட்டு போறியா அப்படின்னு கேட்டுச்சு. மந்திரி பதவி இது பண்ணுறதுக்கும் ஊழல் பண்ணி சம்பாதித்ததுக்கும் என்னங்க சம்பந்தம்? நீ மந்திரி பதவி விட்டு போட்டால் ஊழல் குற்றச்சாட்டில் விட்டுறலான்னு நீதி சொல்லுதா? என்ன என்ன அடிப்படையில் அதை சொன்னீங்க நீங்கள்? இன்னைக்கு ஒன்றும் புரியாத ஒரு தீர்ப்பு. அவர் பதவி விட்டுட்டு வந்துட்டார். என்ன ஆச்சு? இன்னைக்கு அவரை முறைச்சிக்கிட்டு தான் போய் போய் ஓத வாங்கிட்டு வந்து சேர்ந்தேன். தேவையில்லாமல் கரூருக்கு ஏன் போனேன்? இதெல்லாம் இருக்குது. இது சிபிஐ விசாரணைங்கிறதே வந்து அதனால தான் வருது. சிபிஐ விசாரணைக்கு அனுமதிக்கப்பட்டு விட்டதுன்னு விஜய் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, நீதி வென்றதுன்ட்டார். அப்புறம் தான் அவர் தெரிஞ்சது, சரி, இது விசாரணை தான் ஆரம்பிச்சிருக்காங்க, நீதி வெல்றதுங்கிறது கோர்ட்டு தான் சொல்லணுங்கிறது அப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சு. அந்த அளவுக்கு அப்பாவியாக இருக்கிறார் அவர். சிபிஐ போட்ட உடனே அவர் நினச்சிட்டா விடுதலை ஆகிட்டோம்னு நினச்சிட்டார். அவங்க விசாரிக்கிறதுக்கு வந்தவங்கிறத கூட விஜய்க்கு தெரியல. உடனே நீதி வந்து அப்புறம் தான் வந்து நீதி வெல்லும் அப்படின்னு மாற்றிக்கிட்டார். ஒரு ஒன் ஹவர் அந்த பதிவு இருந்தது நீதி வென்றதுன்றது. அது கூட தெரியாமல் ஒரு ஆள் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து பத்து பன்னெண்டு கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க, உலகம் முழுவதும் இருக்காங்க. உக்ரைன் இது புட்டின்லேருந்து எல்லாரும் வந்து அவர்கிட்ட பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, கேட்டுக்க வேண்டியதுதான். ஆனால் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த சீமான் சீமான் ஒருத்தர் இருந்தார், நினைச்சா கேட்பீங்களே, அவரே இன்னைக்கு அவருக்கா அதை கூட உங்களால் சொல்ல முடியல.
இன்னைக்கு அவர் பிறந்தநாள்.
எவ்வளோ பாவம். அதை தான் சொல்கிறேன் தம்பி விஜய், ஒரு காலத்தில் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவரை பற்றி தான் ஒரு மணி நேரமும் பேசுவாங்க. இன்னைக்கு அந்த ஆளுக்கு பிறந்த நாளுங்கிறது கூட எவனுக்கு தெரியும்? கேட்கறதுக்கு நாதி இல்லை. ஜாக்கிரதப்பா, மீடியாக்களை நம்பிக்கிட்டு கட்சி நடத்தாத, அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்கோடு கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.